ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து 10ஆம் திருமொழி நான்காவது பாசுரம். தாங்கரும்போர் மாலிபட பறவை ஊர்ந்து தராதலத்தோர் குறை முடித்த தன்மையானை ஆங்கரும்பிக் கண்ணீர் சோர்ந்து அன்பு கூறும் அடியவர்கட்கு ஆராமுதமானான் தன்னை கோங்கரும்பு சுரபுன்னை குரவார் சோலை குழாவரி வண்டிசை பாடும் பாடல் கேட்டு தீங்கரும்பு கண் வளரும் கழனி சூழ்ந்த திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. தாங்கரும்போர் மாலிபட பறவையூர்ந்து தராதலத்தோர் குறை முடித்த தன்மையானை ஆங்கரும்பிக் கண்ணீர் சோர்ந்து அன்பு கூறும் அடியவர்கட்கு ஆரா அமுதமானான் தன்னை கோங்கரும்பு சுரபின்னை குரவார் சோலை குழாவரி வண்டிசை பாடும் பாடல் கேட்டு தீங்கரும்பு கண் வளரும் கழனி சூழ்ந்த திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. தாங்கரும்போர் மாலிபட, சாதாரணமாக தாங்க முடியாது. மாலி சண்டை போட்டால், மாலிங்கிற அந்த அரக்கன் சண்டை போட்டால் யாராலும் தாங்க முடியாது. அப்படி போர் செய்கின்ற மாலி, தாங்கரும்போர் மாலி பட அவன் அழியும்படியாக பறவையூர்ந்து கருடவானத்தில் கருடனில் வந்து அவனை அழித்தான் பெருமான். அந்த அழித்த காரியம் என்னாச்சு? தராதலத்தோர் குறை முடித்த தன்மையானை, இந்த உலகத்தில் இருப்பவர்களுடைய குறைகளை மாலியை வதம் செய்து, மாலி இருக்கிறாங்கிறது ஒரு குறை அவளுக்கெல்லாம். தராதலத்தோர் குறை முடித்த தன்மையானை, குறை முடித்த அந்த குணமுடையவனை, அந்த மாதிரியான பராக்கிரமம் உடையவனை தாங்கரும்போர் மாலிபட பறவையூர்ந்து தராதலத்தோர் குறை முடித்த தன்மையானை ஆங்கரும்பிக் கண்ணீர் சோர்ந்து அன்பு கூறும் அடியவர்கட்கு ஆறாமுதமானான் தன்னை. இந்த ஆங்கரும்பி கண்ணி சோர்ந்து அன்பு கூறும் அடியவர்கட்கு அப்படின்னா பெருமாளை நினச்சிட்டா அவளுக்கு ஆனந்த பாஷ்பம் வந்துடும், ஆனந்த கண்ணீர் வந்துடும். அது ஆங்கு கண்ணீர் அரும்பி ஆனந்த கண்ணீர் அரும்பி ஆங்கு கண்ணீர் அரும்பி ஆனந்த கண்ணீர் அமிழ்ந்து அது பிரவாகமாக கொட்டி அன்பு கூர்ந்து மனசில் அன்பு வந்து அடியவருக்கு போய் கைங்கரியம் செய்யணும் செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஆறாமுதமானான் தன்னை. இந்த ஆங்கரும்பி கண்ணீர் சோர்ந்து அன்பு கூறும் அடியவர்கட்கு. இந்த இடத்துல இந்த லிஸ்ட்டில் முதலாழ்வார்கள் மூவரை போட்டுவிட்டாங்க. ஏன்னா திருக்கோவிலூர்காரா, திருக்கோவிலூர் பெருமாள் மேலே தான் அவளுக்கு எல்லாமே. அதனால் இந்த ஆங்கரும்பி கண்ணீர் சோர்ந்து அன்பு கூறும் அடியவர் இந்த முதலாழ்வார்கள் மூவர் அவர்களுக்கு ஆறாகமுதமானான் தன்னை. நம்மள மாதிரி அடியார்களுக்கும் அவன் ஆறாமுதம்தான். ஆனால் அந்த ஊர்லேயே அவள் ஈடுபட்டதுனால அவள் பேரை இங்கே சேர்த்துக்கலாம் அப்படின்னு வியாக்கியானத்தில் சொல்கிறான். புரிஞ்சுடல. ஆங்கரும்பி கண்ணீர் சோர்ந்து அன்பு கூறும் அடியவர்கட்கு ஆராகமுதமானான் தன்னை. கோங்கரும்பு சுரபுன்னை குறவார் சோலை. கோங்கு சுரபுன்னை குரவு இதெல்லாம் விதவிதமான புஷ்பங்களை உண்டு பண்ணுகின்ற மரங்கள். இதெல்லாம் சேர்ந்திருக்கு சோலைகள். கோங்கரும்பு சுரபுன்னை குரவு ஆர் சோலை இவைகளெல்லாம் மலர்ந்திருக்கிற சோலை. குழாவரி வண்டிசை பாடும் பாடல் கேட்டு. இதிலெல்லாம் நிறைய பூ பூத்திருக்கு, வண்டெல்லாம் வருது தேன் அருந்தறதுக்கு. அந்த வண்டுகள்லாம் சேர்ந்து ரீங்கரிக்கிறது, குழாமாக பெரிய குழாமாக வருது. ஏன்னா அவ்வளோ மலர்கள். குழாவரி வரிவண்டிசை பாடும் பாடல் கேட்டு, அந்த ரீங்காரத்தை கேட்டு அப்படி சத்தம் போடுறது. இப்போ தீங்கரும்பு கண் வளரும், பெரிய கரும்பெல்லாம் இருக்குது பக்கத்தில் கரும்பு தோட்டத்தில். அந்த தீங்கரும்புகள்லாம் கண் வளர்றதான், தூங்குறதான். தீங்கரும்பு கண் வளரும் கழனி, கழனினா வயல்கள் சூழ்ந்த திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. எப்படி இருக்கு பாசுரம் படிக்க முடியுமா நம்மளால்? தீங்கரும்பு கண் வளரும் கழனி சூழ்ந்த திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. பாசுரம் படிச்சுடலாமா ஒரு தரம்? தாங்கரும்போர் மாலிபட பறவையூர்ந்து தராதலத்தோர் குறை முடித்த தன்மையானை ஆங்கரும்பி கண்ணீர் சோர்ந்து அன்பு கூறும் அடியவர்கட்கு ஆறாமுதமானான் தன்னை. கோங்கரும்பு சுரபுன்னை குறவார் சோலை குழாவரி வண்டிசை பாடும் பாடல் கேட்டு தீங்கரும்பு கண் வளரும் கழனி சூழ்ந்த திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.